நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். குறிப்பாக இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக இன்று மதியம் முதல் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியது. குறிப்பாக நமக்கு தென் கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய உள்பகுதிகள், மேலும் நம்மளுடைய தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான பல்வேறு இடங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பெய்து வருகிறது. இன்றைய தினத்தில் இன்றைய தினம் இரவு நேரங்களில் மழைப்பொழிவானது எப்படி இருக்க போகிறது, எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என முக்கியமான தகவலை வந்து நான் இந்த ஆடியோ பதிவில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக இன்று இரவு முதல் நமக்கு தென் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கனமழை, மிக கனமழை, சற்று அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக தென் கடலோர பகுதியான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம், தொண்டி, பாம்பன், மேலும் நம்மளுடைய வேம்பார், விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், உவரி, திசையன்விளை, ராதாபுரம், மேலும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான கோதையாறு, கன்னியாகுமரி, மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து, நாலுமுக்கு, குதிரைவெட்டி, செங்கல்தேரி, தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை உள்ளிட்ட தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் தென் கடலோர பகுதிகளிலும் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது இன்று இரவு முதல். அதே வேளையில் நாளை தினம் தென் மாவட்டங்களில் அநேக இடங்கள்லையும் மிக சிறப்பான மழைப்பொழிவு நம்ம மிக சிறப்பான மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. நமக்கு வரும் நாட்களில் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக இன்றைய தினம் இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டிய புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டிய வட உட்புற மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக நமக்கு தமிழகத்தின் அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவானது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். குறிப்பாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நமக்கு ஒரு மிதமானது முதல் சற்று கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் ஒரு சில இடங்களில் நம்ம கனமழை பொழிவானது எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு ஓரிரு இடங்களில் வந்து சற்று மிக கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கனமழை முதல் சற்று மிக கனமழை பொழிவானது பெய்யக்கூடும். அதே வேளையில் நமக்கு நம்மளுடைய கர்நாடகா மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களான அந்த எல்லையோர மாவட்டங்களையும் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இன்று இரவு முதல் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேலும் நம்மளுடைய திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற கொங்கு மாவட்டங்களின் வடமேற்கு மத்திய பகுதிகளிலையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஈரோடு மாவட்டங்களின் பல்வேறு இடங்களையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு டெல்டா மாவட்டங்களின் மத்திய பகுதிகளான திருச்சிராப்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இன்று இரவு முதல் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடும். அதே வேளையில் அரியலூர் மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்களில் நம்ம நல்ல ஒரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்தின் பெரம்பலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடும். மேலும் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் இந்த வரும் மணி நேரங்களில் நமக்கு இந்த மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட டெல்டா கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட கடலோர மாவட்டங்களான விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களில் நமக்கு ஒரு மிதமானது முதல் சற்று கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்களில் வந்து நமக்கு கனமழை பொழிவானது தொடரக்கூடும். குறிப்பாக சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் வந்து இன்று இரவு முதல் நாளை தினம் அதிகாலை நேரங்கள் வரைக்கும் விட்டு விட்டு ஒரு மிதமானது முதல் கனமழை பொழிவானது தொடர இருக்கிறது. அதே வேளையில் நமக்கு வட மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவுகள் நம்ம எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட வட மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்களையும் நமக்கு மழைப்பொழிவானது தொடர இருக்கிறது. இன்று இரவு முதல் நாளைய தினம் அதிகாலை நேரங்கள் வரைக்கும் விட்டு விட்டு அந்த இந்த சுற்று மழைப்பொழிவானது தொடரக்கூடும். குறிப்பாக வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வலுவான ஈரப்பதமிக்க கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் புயல் சின்னத்தின் எதிரொலியாக இன்று இரவு முதல் தென் மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தென் கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்று இரவிலிருந்து அநேக மாவட்டங்கள்லேயும் இந்த மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளில் இந்த சுழற்சி காரணமாக ஒட்டுமொத்த தென்னிந்திய பகுதிகளிலையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மாஹே, யானம் உள்ளிட்ட தென்னிந்திய பகுதிகளில் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் அதனை ஒட்டிய வங்கக்கடல், அரபிக்கடலோர பகுதிகள், இந்திய பெருங்கடல் பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய பிராந்திய பகுதிகளில் நமக்கு இது ஒரு மழைக்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த சுற்று மழைப்பொழிவானது இருக்க இருக்கக்கூடும். இதன் காரணமாக நல்ல ஒரு மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். மானாவாரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு வருகின்ற மாத இறுதி நாட்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் தொடர்ச்சியாக மழை சார்ந்த என்ன சொல்ல மழை தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால வயல்வெளிகளில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த மழை நீரை வந்து அகற்றுவது மிகுந்த மிகவும் நல்லது. ஏன்னா நமக்கு அதிகப்படியான மழைப்பொழிவுகள் கொட்டும்போது நமக்கு பயிர்கள் சேதமடைவது மிகுந்த வேதனையாக பார்க்கப்படுது. அதனால் அவ்வப்போது வாய என்ன சொல்ல தூர்வாருவது, அவ்வப்போது என்ன சொல்ல அந்த வாய்க்காலை வெட்டி விடுறது, இது போன்ற செயல்களில் வந்து அவ்வப்போது ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடும் பட்சத்தில் மழைநீரை அந்த தண்ணீரை வந்து அதிகமாக சேர்த்து வைக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு அதிகப்படியான மழைப்பொழிவு காரணமாக நமக்கு அங்கங்கே குளம் குட்டைகளில் அதிகப்படியான தண்ணீர் வரத்து இருக்கக்கூடும் என்பதால் நமக்கு இந்த வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து அகற்றுவது மிகவும் நல்லது. அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக கடல் காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து முதல் அதிகபட்சமாக நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு குறிப்பிட்ட கடலோர பகுதி மீனவர்கள் இந்த இந்த இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குறிப்பாக தமிழக கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் அனைவருமே இன்று முதல் நமக்கு மாத இறுதி நாட்கள் வரை தொடர்ச்சியாக கடல் காற்றின் வேகம், கிழக்கு திசை காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில நேரங்கள் சில மணி நேரங்களில் நமக்கு ஐம்பது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசலாம். இதன் காரணமாக கடலோர பகுதி தமிழக கடலோர பகுதி மீனவர்கள் கடல் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குறிப்பாக குமரிக்கடல் முதல் மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தென் கடலோர பகுதி மீனவர்கள் இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரைக்கும் நீங்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் டெல்டா கடலோரம் மீனவர்கள், வடகடலோர மீனவர்கள் என ஒட்டுமொத்த தமிழக கடலோர மீனவர்களும் இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரை கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.